Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், P K L twelve தான், பாட்னா பைரேட்ஸ் தான். எஸ், என்ன பேச போகிறோன்னு தெரிஞ்சிருக்குமே தமிழ்ல. நிறைய பேர் கேட்குறது இதுதான், தமிழ் தலைவாஸ் மட்டும் தான் பேசுவீங்களா, வேறு டீம் பேச மாட்டீங்களான்னு. இன்னும் நிறைய பேர் தமிழ் தலைவாஸ் மட்டும் பேசு, வேறு எதுவும் பேசாதங்கிறாங்க. இன்னும் சில இன்னும் ஒருத்தர் இருக்காரு, நான் பேசினாலே தமிழ் தலைவாஸ் தோக்கு தான். என்ன கேட்டால் அவர் ஸ்கூலுக்கு போகிற வேலையை ஒழுங்காக பார்க்கலாம், இந்த வீடியோ பார்க்காம. பா அவர் பார்க்கலன்னா கூட ஜெயிக்கும் தமிழ் தலைவாஸ். ஓகே, பிடிச்சவங்க பாருங்க, பிடிக்காதவங்க பார்க்க வேண்டாம். உங்கள் டயத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம், உண்டான நேரத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம். போய் பிக் பாஸ் பார்த்துருங்க. ஓகே, நிறைய பேர் கேட்டுக்கிட்டாங்க. அதனால எல்லா டீமும் பற்றி என்னோட ரிலீஸ் லிஸ்ட்டில் வந்துட்டு இருக்கு, ரிலீஸ் ரீட்டைன்லாம். ரைட், இப்போ பாட்னா பைரேட்ஸ் இவங்களை பற்றி என்ன தெரியாத விஷயம் ஒன்றும் இல்லை, இதெல்லாம் திருப்பி ரிப்பீட் பண்ணுறேன். ரெவல்யூஷன் இந்த கேம் is நியர்னு அவங்களோட சோஷியல் மீடியா போஸ்ட் போட்டிருக்காங்க பாட்னா பைரேட்ஸ். பாட்னா பைரேட்ஸ் ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க இப்போது. லாஸ்ட் இயர் தமிழ் தலைவாஸ் ஆக்டிவாக இருந்தாங்க சோஷியல் மீடியாவில். இப்போ பாட்னா பைரேட்ஸ் புது கோச் தெரியும், new strategy, new coach, new energy, new N Y P. ஒரு மூணு நாலு பேர் என்ஒய்பி வேறு சைன் பண்ணிட்டாங்க கடை கடன்னு. நம்ம தான் ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னும் யா எடுக்கிறத பற்றி நம்ம இன்னும் யோசிக்கவே இல்லை. நிறைய பேர் அமுச்சு விட்டோம். நேற்று கூட ஒரு வீடியோ போட்டிருக்கேன் தமிழ் தலைவாசை பற்றி. ரசிகர்கள் அதை போய் பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் போட்டுடலாம், என்ன தேவை கப்பு ஜெயிக்கிறதுக்குன்னு. எனக்கு தெரிஞ்ச அஞ்சு ஆறு ஸ்டெப் நான் சொல்லியிருந்தேன். ரைட், இந்த Patna Pirates P K L eleven final விளாண்டவங்க, last Haryana stealers, மூணு டைம் சாம்பியன் வரவங்க, சாதாரண டீம் இல்லை. அப்போ பர்தீப் நர்வால்லாம் இருந்தார் அவங்க டீமில். இப்போ anupkumar நியூ ஹெட் கோச் வந்திருக்காரு. anupkumar வந்து லீக் லெஜண்ட்னு சொல்லலாம். ஆமாம், அவர் அஜய் தாக்கூர் இவங்க எல்லாமே இப்போ உள்ளது கரண்ட் இல்லை, ஃபியூ இயர்ஸ் பேக் விளாண்டவங்க லெஜண்ட். எப்படி கிரிக்கெட்டில் கபில் தேவ், கவாஸ்கர்லாம் இருந்தாங்க லெஜண்ட் அந்த பேருக்கு, அது மாதிரி இதுலேயும் பிகேஎல் செவன் அண்ட் எயிட்டில் புனேரி பல்தன் கோச் பண்ணார் anupkumar. அண்ட் ஸ்ட்ரகிளிங் தான் அது வரைக்கும். அவங்க பிகேஎல் செவனில் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த டீமை எயிட் பிகேஎல் எயிட்டில் பிளே ஆஃப் கொண்டு போனார். அந்த எவ்வளோ கான்ஃபிடன்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா பிகேஎல் நைன் வந்து ஃபைனல் போயிட்டாங்க, போயிட்டு ஜெயப்பூர் தோத்தாங்க. பிகேஎல் டென்னில் வந்து அவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் இல்லை, ஏன்னா அஸ்லாம் இனாம்தார் வேறு இல்லை. ஸோ புனேரி பல்தனை பற்றி சொல்கிறேன். இப்போ இவர் பாட்னா பைரேட்ஸ்க்கு வந்திருக்காரு இல்லையா? ரைட், கண்டிப்பாக new thought, new process, new thinking கூட வருவார். அதனால இவங்க வந்து சக்ஸஸ்ஃபுல் கோச் நரேந்தர் ரேது டோர்னமெண்ட் முடிஞ்ச மொதல் வேலை இன்னைக்கு கிளம்புன்னு அனுப்பிச்சிட்டாங்க. அவர் ஜெய்ப்பூரில் போய் வந்துட்டேன்டா அப்படின்னு கால் மேலே கால் போட்டு உட்காந்து ஸ்டைலில் அதை பற்றி வீடியோ போட்டு பார்க்கணும். ரைட், இப்போ நம்ம சுதாகருக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? ரைட், அதுக்கு என்ன வேணும்? ஆறு பேரை தான் ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். சோஃபார் அப்படி தான் இருந்தது. அது தமிழ் தலைவாசுக்கும் அதை பற்றி தான் பேசுகிறேன். ஸோ இப்போது அதே ஆறு பேர்னா இப்போ என்கிட்ட எட்டு பேர் இருக்குங்க. இப்போ எட்டு பேர் சொல்ல போகிறேன். இதில் எந்த ஆறு பேர் ரிட்டர்ன் பண்ணுவாங்கன்னு உங்கள் கருத்து சொல்லுங்கள். அதில் கண்டிப்பாக நம்ம சுதாகர் இடம் இருக்கா இல்லையானு சொல்லுங்கள். அண்ட் இவங்களோட பர்ஃபார்மன்ஸ்லாம் இன்னும் சூப்பர். அதனால தான் ஃபைனலுக்கு வந்து ஸ்ட்ராங் டிஃபென்ஸ் செயினுங்க. அங்கித் ஆகட்டும், அங்கித் ஜாக்லான், சுபம் செண்டே, குர்தீப் மாதிரி ஆல்ரவுண்டர்ஸ் அண்ட் தீபக் தேவைப்பட்ட மூணு ரைட் பாயிண்ட் வரை எடுப்பார் தமிழ் தலைவாசுக்கு எதிராக. ஸோ இவங்களெல்லாம் தான் செயின் டேக்கிள் ஆகட்டும், தை ஹோல்ட் ஆகட்டும், ஆங்கிள் ஹோல்டு, டேஷு, புஷ்ஷு, சமோஜித புத்தி, presence of mind, common sense, ஏன்னா மேட்டர் மில்லிமீட்டர் புரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி விளையாண்டாங்க. அந்த அளவுக்கு ட்ரெயின் பண்ணிட்டு போனார் நரேந்திர ரேது. அதனால சொல்கிறேன். அண்ட் அதோட ரெஃப்ளெக்ஷன் தான் ஃபைனல் அவங்க வந்தது. பாட்னா பைரேட்ஸ் நம்மகிட்ட தான் ஃபர்ஸ்ட் ஜெயிச்சாங்க, இருபத்தஞ்சு பாயிண்ட் எடுத்தார் தேவான்.
ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா உண்மை தானே அது, பொய் சொல்லலைல்ல, திரும்ப திரும்ப சொல்ல. எனிவே இப்போ இந்த எட்டு பேர் சொல்கிறேன், உங்கள் கருத்து கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த எட்டு பேர் வேணாம் சார், புதுசாக போகிறனாலும் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். ரைட், அண்ட் எந்த ஆறு பேர், யார் அந்த ஆறு வீரர்கள்? ரைட், ஃபஸ்ட்டு தேவாங்க் முந்நூற்றி ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காரு, அவர் என்ன பண்ணுவாங்க? Ayan hundred and eighty four point, ரெண்டு பேரும் ஜோடி, ஃபென்டாஸ்டிக் ஜோடி. எப்படி ஒரு காலத்தில் நரேந்தர் அண்ட் அஜிங்க்யா பவார் இருந்தாரோ அது மாதிரி. இந்த அயனோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டை செகண்ட் ரைடர், செகண்ட் ரைடர் தான் பேர். கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் ரைடர் வேலையை இவர் தான் பண்ணார். ஏன்னா எப்பப்போ தேவாங் அவுட் ஆகி போனாரோ உடனே யார் யார் அவுட் பண்ணாரோ உள்ளே வந்துடுவார், ரிவைவ் ஆகிடுவார். அதான் முக்கியம். நாற்பது நிமிஷத்தில் கிட்டத்தட்ட முப்பது நிமிஷம் வரைக்கும் தேவாங் உள்ளே இருந்தார். நாலஞ்சு வாட்டி அவுட் ஆயிருப்பார், பட் உள்ளே வந்துடுவார், வந்து பாயிண்ட் எடுப்பார். உள்ள மேட்டில் தானே பாயிண்ட் எடுக்க முடியும், பெஞ்சில் உட்காந்து எப்படி பாயிண்ட் எடுக்கிறது? அதில் அயன் சூப்பர், இந்த ஜோடி ரெண்டு பேர் இருக்காங்க, நீங்கள் சொல்லுங்கள் என்ன பண்ணுவாங்கன்னு. டிஃபென்ஸுக்கு வருவோம். Defence win you tournament, bowlers win you tournament. Obviously Deepak Rathi, அவர் வந்து அவர் தான் மூணு பாயிண்ட் ரைடு எடுத்தார்ல தமிழ் தலைவாசுக்கு எதிராக. அவர் ரைட்டு கார்னர் our, and very good player. அறுபத்தி நாலு பாயிண்ட் எடுத்தார் போன சீசன். அவர் ஒருத்தர் இருக்கார். அப்புறம் அங்கித் ஜாக்லான் ஆல்ரவுண்டர் எழுபத்தொம்பது பாயிண்ட் எடுத்திருக்காரு, அவர் என்ன பண்ண போறீங்க? அப்புறம் சுபம் ஷிண்டே ரைட் கார்னர் ஐம்பத்தெட்டு பாயிண்ட் இருபத்தி ரெண்டு மேட்சில். குர்தீப் ஆல்ரவுண்டர் முப்பத்தி நாலு பாயிண்ட் பதினாறு மேட்ச் தான் விளையாண்டாரு. அப்புறம் சந்தீப் ரைட்டு ரைடர் அவர் நாற்பத்தி மூணு பாயிண்ட் பதினாறு மேட்ச் தான் விளையாண்டார். அப்புறம் நம்ம சுதாகர் லெஃப்ட் ரைடர் இருபத்தி மூணு பாயிண்ட் தான் பதினாலு மேட்ச்சில். ஃபோர்த் ரைடர் தான் இந்த வாட்டி யூஸ் பண்ணாங்க. வேறு பிகேல டென்னில் பார்த்தீங்கன்னா செகண்ட் ரைடர் வரைக்கும் வந்தார், மஞ்சித்துக்கு மேலே வந்தார். அதுக்கு மேலே யார் இருப்பான்னு தெரியும்னு நினைக்கிறேன். சச்சின் தன்வர் இருந்தார் பிகேஎல் டென்னில். அவரை வந்து அமுச்சு விட்டாங்க. இப்போ தமிழ் தலைவாசை போய் அங்கே போய் கலக்குனி அப்படின்னு அமுச்சு விட்டாங்க. எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணது என்ன, சரி நம்ம சுதாகர் தான் மெயின் ரைடர் வருவார் அயன். யாருமே எதிர்பார்க்கல தேவாங்கு அயன்னு புதுசாக வருவாங்கன்னு. எனிவே பர்ஃபார்மன்ஸ் மேட்டர்ஸ் அதானே. அவ்வளோ ஃபேன் ஃபாலோயிங் அவ்வளோ இருக்காங்கன்னா நம்ம ஆள் மட்டுமே தான் விளையாடணும்லாம் நம்ம நினைக்கக்கூடாது. It's a team game. அதனால் இப்போ சுதாகர் இந்த எட்டு பேரில் ஆறு பேரில் ரீட்டைனில் அவர் இருப்பாரா இருக்க மாட்டாரா, இருக்கணுமா இருக்க வேண்டாமா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இங்கே இருந்தாருன்னு வச்சுங்க, இங்கே திரும்பவும் தேர்ட் ரைடர் ஃபோர்த் ரைடர் தான். ரிலீஸாக எங்கே வேணும் போனால் யாராவது ஆப்ஷன் எடுக்க வாய்ப்பு இருக்குது. யார்கிட்ட ரைடர் இல்லையோ அங்கே போகலாம். ஏன்னா நிறைய ஏஜிங் ரைடர்ஸ் இருக்காங்க, வயசாகிட்ட போகுது நிறைய ரைடர்ஸ்க்கு. அவங்களாம் ரிட்டையரிங் ஸ்டேஜ் வந்துட்டாங்க. இப்போ தான் கப் ஒன்று உள்ளே பூந்துட்டோம், நெக்ஸ்ட் அஞ்சு வருஷத்துக்கு அங்கே அப்படியே செட்டில் ஆகிடலாம். அப்படி தான் பவன் ஷெராவத், பர்தீப் நர்வால், நவீன் எக்ஸ்பிரஸ்லாம் டெல்லிக்கு வந்ததாகட்டும், அப்படி தான் அவங்களாம் வந்தாங்க. நரேந்திரன் வந்திருக்காரு பாருங்க என்ஒய்பி மாதிரி, அது மாதிரி. எனிவே அப்டேட் பண்ணிட்டேன். உங்கள் கருத்து எதாக இருந்தாலும் சொல்லுங்கள். அண்ட் நரேந்தர் ரேது ஜெய்ப்பூர் என்ன பண்ண போகிறாரு அதை போக போக பார்ப்போம். ஒவ்வொரு டீமும் வரும், எங்களுக்கு தேவையில்ல உங்கள் ஆதரவு தான். தமிழ் தலைவாசோட போட்டாச்சு ரீட்டைன் இருந்து இது Patna Pirates. Give your valuable comment. பொறுப்பு like, comment, share and subscribe. News சந்திக்கிறேன். Thank you so much.